நம்ம ஹீரோவோட மனைவி இவனுக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சவொடனே இவன் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டான். அதை பார்த்துட்டு வில்லனும் பாட்டியும் வேணும்னே வந்து வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. அவனோட பொண்டாட்டி உனக்கு துரோகம் செஞ்சுட்டாளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இதனால நம்ம ஹீரோக்கு சமக்கம் வந்துருது. அந்த வில்லனை போட்டு அடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கான். அப்பதான் அம்மாவுமே அவன் அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அப்ப தெரியாம கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க. தலையில அடிபட்டதுனால இவங்களோட மென்டல் கண்டிஷன் சரியில்லாம போயிடுச்சு. ஒரு வருஷம் கழிச்சு ஃபுல்லாவே பைத்தியமாயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு அம்மாவை ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிட்டு வந்துட்டு அவன் ஆஃபீஸ்க்கு போயிடுறான். இவங்க என்னடானா பையனை காணோன்னு தேடிக்கிட்டே ரோட்டுக்கு வந்துடுறாங்க. எதிர்த்தாப்புல ஒரு லாரி வருது. அதே இவங்களை மோத வர நேரத்துல கரெக்டா ஒரு பொண்ணு வந்து அவங்கள காப்பாத்திடுறா. அந்த பொண்ணை பார்த்துட்டு இவங்களுமே நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அங்க ஹீரோ வரான். அவன் வந்து அம்மாவை கூட்டிட்டு போயிடுறான். அம்மாவை காப்பாத்தினது யாருன்னு கேட்டா புதுசா வந்திருக்க இன்டர்ன்னு சொல்றாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எங்க அம்மாவை பாத்துக்கிற நர்ஸா அவங்க தான் எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிடுறான். டாக்டர் அந்த பொண்ணுகிட்ட பேசி வீட்டுக்கு போக சொல்லிடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அது நம்ம ஹீரோயினி அப்படின்னு. நம்ம ஹீரோவோட மனைவி தான் இவ. பட் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆனாலும் இவ வீட்டுக்கு வந்திருக்கா மாமியாரை பாத்துக்கிறதுக்காக. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. Thank you.